ரத்தம் வந்து எங்கெல்லாம் இருக்குது? இதயத்தில் இருக்குது. கம்ப்ளீட்டாக ஒரு பெரிய ட்ரீ, ஒரு அப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு போகக்கூடிய இரத்த குழாய்கள் பார்த்தா எத்தனையோ நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் போகும். அந்த கிலோமீட்டர் தூரத்துக்கு இரத்த குழாய்கள் இருக்குது. இதயத்திலிருந்து புறப்படக்கூடிய இரத்த குழாய்கள் உடலில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் சப்ளை பண்ணுது. அப்போ அந்த இதயம் வந்து ஒவ்வொரு தடவையும் துடிக்கும் போது ஒரு ப்ரெஷர் கொடுக்குது. அப்போ அந்த ப்ரெஷர் வந்து ஒவ்வொரு இரத்த குழாயிலையும் அந்த லேட்ரல் வால், அந்த செவுத்து மேலே ஒரு ப்ரெஷர் அழுத்தத்தோடு தான் போகுது. அந்த ப்ரெஷர் வந்து எவ்வளவுங்கிறது தான் அந்த ரத் இதயம் வந்து இரத்தத்தை வெளியில் அழுத்தும் போது கொடுக்கக்கூடிய ப்ரெஷர் வந்து சிஸ்டாலிக் ப்ரெஷர். அது மேலே உள்ள ப்ரெஷர், மேலே ஒரு பாயிண்ட்டு கீழே ஒரு பாயிண்ட் ரெண்டு எழுதியிருப்பாங்க, சிஸ்டாலிக் ப்ரெஷர். ரெண்டாவது இதயம் வந்து விரிவடையும், சுருங்கும் போது பிளட்டை வந்து வெளியெல்லாடமும் தள்ளும், சுருங்கும் போது திரும்ப விரிவடையும். அப்போ எல்லா அசுத்த ரத்தமும் உள்ளே போகும், சுத்திகரிக்கப்பட்ட ரத்தமும் உள்ளே வரும். அந்த விரிவடையும் போது இந்த ப்ரெஷர் வந்து அப்போ ஒரு ப்ரெஷர் இருக்கும், அது பேர் diastolic. Systolic pressure, diastolic pressure. மேலே ஒரு ப்ரெஷர், கீழே ஒரு ப்ரெஷர், ரெண்டு ப்ரெஷர் பார்ப்பீங்க நீங்கள் ரீடிங்கில் வந்து எவ்வளோ இருக்குன்னா நூறின் கீழ் ஐம்பது, நூற்றி இருபது கீழ் நாற்பது, இல்லை நூற்றி ஐம்பது கீழ் நூறு, இந்த மாதிரி ரெண்டு ரீடிங் கொடுப்பாங்க. அந்த மேலே உள்ள ப்ரெஷர் வந்து இதயம் ரத்தத்தை வெளியிலே பம்ப் பண்ணும்போது எல்லா இடத்துக்கும் அழுத்தி தள்ளும்போது வரக்கூடிய அந்த லேட்ரல் ப்ரெஷர் அது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கணும். திரும்ப டைலேட் ஆகும்போது, திரும்ப அந்த அழுத்தி விட்ட பிறகு திரும்ப அது விரிவடைஞ்சால் தானே ரத்தம் வந்து உள்ளே வரும், திரும்ப அடுத்தால பம்ப் பண்ணும்போது வெளியில் போகும் அந்த ப்ரெஷர். அப்போ அந்த லேட்ரல் வால், அந்த எல்லா இரத்த குழாய்கள்லையும் மேஜர் இரத்த குழாய்களில் வரக்கூடிய அந்த ப்ரெஷர், அதை வந்து மில்லிமீட்டர்ஸ் ஆஃப் மெர்க்குரியில் மார்க் பண்ணுறாங்க. Hundred bar seventy millimetres of மெர்க் மெர்க்குரின்னு போட்டிருப்பாங்க. இதுதான் பேசிக்காக உள்ள அந்த ப்ரெஷர்னால் என்னங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு. இந்த ப்ரெஷர் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கணும் இரத்த குழாய்கள், அப்போ தான் தாங்கும். குறிப்பிட்ட அளவு இருந்தால் தான் எல்லா இடத்துக்கும் ரத்தம் வந்து போய் சேரும். ரத்தத்தில் என்னெல்லாம் போகுது? உணவுப் பொருட்கள் போகுது, ஆக்சிஜன் போகுது முக்கியமாக. அப்போ தான் அந்த வளர்சிதை மாற்றங்கள் எல்லா உறுப்புகளுக்கும் போய் சேரணும் ரத்தம். அது குறிப்பிட்ட ப்ரெஷரில் இருந்தால் தான் அது எல்லா உறுப்புகளும் ஒழுங்காக இயங்கும். அது எவ்வளவுன்னா மேலே உள்ள ப்ரெஷர் வந்து நூற்றி முப்பதுக்கு மேல்படாமல் இருக்கணும். இப்போ நூறு இருக்கலாம், நூற்றி பத்து இருக்கலாம், நூற்றி இருபது இருக்கலாம், நூற்றி முப்பது இருக்கலாம். இதான் அந்த அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கணும். நூறுலேருந்து நூற்றி முப்பதுக்குள்ளே இருக்கணும். கீழே உள்ள ப்ரெஷர் வந்து அறுபதுலேருந்து தொண்ணூறுக்குள்ளே இருக்கணும். அறுபது இருக்கலாம், எழுபது இருக்கலாம், எண்பது இருக்கலாம், தொண்ணூறு இருக்கலாம். சில லேடிஸ்க்கு ரொம்ப குறைவாக இருக்கும், ஜென்ஸுக்கு எண்பது தொண்ணூறு அந்த ரேஞ்சில் இருக்கும். ஆனால் எப்படி இருந்தாலும் அந்த நூற்றி முப்பது கீழ் எண்பது தான் நார்மல். அதுக்கு கீழே கொஞ்சம் கீழே இருக்கலாம். இதுக்கு மேலே போனால் நீங்கள் வந்து ஒரு ரீடிங் எடுக்கலாம், திரும்ப இன்னொரு ரீடிங் பார்த்து அதுவும் கூட இருக்குன்னா பெர்சிஸ்டண்ட்டாக தொடர்ந்து அந்த ப்ரெஷர் வந்து நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது அந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் கூட இருக்குது, நூற்றி முப்பதுக்கு மேலே இருக்குன்னா அது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து நீங்கள் அந்த ப்ரெஷரை கீழே கொண்டு வரணும். அப்போ தான் இதயமும் நல்லாயிருக்கும், எல்லா உறுப்புகளும் நல்லாயிருக்கும். லோ ப்ரெஷருங்கிறது ஒரு பெரிய வியாதியே இல்லை. அது சிலருடைய பாடி மேக்கப்லேயே அவ்வளோதான் இருக்கும். நூறின் கீழ் எழுபது இருந்தாலும் நார்மல் தான். லோயர் the better. குறைவாக இருந்தால் நல்லது, சந்தோஷம். கூட தான் கூடாது, அது ஒரு பெரிய வியாதி இல்லை. ஆனால் டைரியா போகும்போது திரும்ப வரும், பத்து தடவை டைரியா போயிடுச்சுன்னா அது ரொம்ப லோவாயிரும். எம் மேலே உள்ள பாயிண்ட்டு எண்பதுக்கு கீழே வந்துடும். அப்போ LOW BP ஆயிரும், கீழே பொத்தனி விழுந்துருவாங்க. இந்த மாதிரி ஹை ஃபீவர், நாலு நாள் ஒன்றுமே குடிக்கலை, நாலு நாள் காய்ச்சல், அப்பவும் பிபி டவுன் ஆகும். அது அதுதான் லோ பிபியை தவிர சும்மா இருக்கவங்களுக்கு LOW BP இல்லைங்க. எனக்கு எப்போவுமே LOW BP உண்டு டாக்டர் அப்படிம்பாங்க. அது லோ பி லோவாக தான் அவங்க பிபி இருக்குது, அது வியாதி இல்லை. இந்த மாதிரி ஒரு டிசீஸ் வரும்போது, ஒரு காய்ச்சலோ டைரியாவோ வாமிட்டிங்கோ சிவியராக இருக்கும்போது உங்களுக்கு பிபி லோ ஆகுது, அதான் LOW BP. மற்றபடி சாதாரணமாக லோ பிபிக்கு ட்ரீட்மெண்ட் தேவையில்லை, நல்ல ஹெல்த்தி டயட் எடுத்தாலே போதும். ஹை பிபிங்கிறது இதுக்கு மேலே போச்சுன்னா அந்த அது டார்கெட் ஆர்கன்ஸு, உடலில் உள்ள முக்கியமான உறுப்புகள் வந்து பிபியை டிபெண்ட் பண்ணியிருக்கு. எதெல்லாம்? மூளையில் உள்ள இரத்த குழாய்கள், கிட்னி, சிறுநீரகம், இதயம், இதெல்லாம் அந்த பிபி ஹை ஆகும்போது பிரச்சனை வந்துடும். இப்போ வந்து ஒரு ஒரு மூணு ஹார்ஸ் பவர் பம்புல மாட்டக்கூடிய பைப்பு எவ்வளோ மாட்டுவீங்க? மூணு இன்ச்சு பைப் மாட்டுவீங்க, இல்லை நாலு இன்ச்சு பைப் மாட்டுவீங்க. அந்த ப்ரெஷரில் போயிட்டுருக்கு. நீங்கள் இதே மூ அந்த மூணு இன்ச்சு பைப்பில் ஏழு ஹார்ஸ் பவர் மாட்டுற மோட்டரை மாட்டினீங்கன்னா அப்போ போடக்கூடிய ப்ரெஷர் என்ன? பிச்சுட்டு போயிடும் இரத்த குழாய்கள் அங்கே. அதே மாதிரி தான் நீங்கள் வந்து பிபி வந்து நூ நூற்றி இருபது நூற்றி முப்பது இருக்கணும். நூற்றி எண்பது இரநூறுன்னு போச்சுன்னா அங்கே அவங்க லீக் ஆயிரும். அதான் மூளையில் இரத்த கசிவு, இரத்த உறைவு வந்து பக்கவாதம் வந்துடும். இதுதான் பிபி அன்கண்ட்ரோல்டாக இருந்தால் வரக்கூடிய முதல் காம்ப்ளிகேஷன் பக்கவாதம். ரெண்டாவது வந்து பிபி ஹையாக இருந்ததுன்னா இதய இதயத்தினுடைய இரத்த குழாய்களில் பாதிப்பு வந்து அந்த இரத்த குழாய்களில் அடைப்பு வரலாம். அந்த இதயத்தினுடைய மசில்களுக்குரிய சப்ளை எல்லாம் பாதிப்படைஞ்சுன்னா ஹார்ட் அட்டாக் வரலாம். அப்புறம் மூணாவது கிட்னி ஃபில்டர் ஆகக்கூடிய அந்த ப்ரெஷர் இருக்கு இல்லையா, அது ஒரு ஒரு குறிப்பிட்ட ப்ரெஷருக்குள்ளே தான் இருக்கணும். அதுவும் ஃபில்டரிங் வந்து அந்த உள்ளுக்குள்ளே போகிற ப்ரெஷர் வேறு, கீழே ஃபில்டர் ஆகி வெளியில் கூடிய இரத்த குழாயில் வெளியில் வரக்கூடிய இரத்த குழாயில் இருக்க ப்ரெஷர் வேறு. அந்த ப்ரெஷர் கிரேடியன்ட்டில் தான் உங்களுக்கு எல்லாமே ஃபில்டர் ஆகி வெளியில் வருது, அந்த கழிவுகள்லாம் வெளியாக வருது. அப்போ இந்த ப்ரெஷர் ஹையாக இருந்து இருந்தால் அந்த ஃபில்டர் டேமேஜ் ஆகி போகும்.
ஒரு குறிப்பிட்ட ப்ரெஷரில் தான் அந்த ஃபில்டர் நல்லா ஒர்க் பண்ணும். கண்ணா கண்ணா கண்டா ப்ரெஷர் இருந்தால் என்ன ஆகும்? ஃபில்டர் டேமேஜ் ஆகிடும், கிட்னி கிட்னி டேமேஜ் ஆகிப்போம். அதனால் ஹைப்பர் டென்ஷன், டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு ஹைப்பர் டென்ஷன் ரொம்ப ஹையாக இருந்து கண்ட்ரோல் இல்லாமல் இருந்ததுன்னா சீக்கிரமாக கிட்னி போயிடும். ஆனால் இந்த மாதிரி உறுப்புகள், முக்கியமான உறுப்புகளெல்லாம் பாதிக்கக்கூடியது ஹைப்பர் டென்ஷன். ஹைப்பர் டென்ஷனுங்கிறதான் வியாதி, உயர் ரத்த அழுத்தம் அப்படிங்கிறதா வியாதி. லோ பிபிங்கிறது ஒரு வியாதி இல்லை. அந்த லோ ஹை பிபியை வந்து டார்கெட்டுக்குள்ளே வைக்கணும். நூற்றி முப்பதின் கீழ் எண்பதுக்கு கீழே வச்சிக்கின்னா அதுக்கு மாத்திரைகள்லாம் இருக்குது. இந்த மாத்திரை ஒன்று போடுவோம், அது ஒரு குரூப் ஆஃப் ட்ரக்ஸ் வேலை செய்யலைன்னா அடுத்த குரூப் ஆஃப் ட்ரக்ஸுக்கு போவோம். எப்படியோ உங்கள் டார்கெட்டுக்குள்ளே உங்களை கொண்டு வந்துடலாம். அதை வச்சு கொஞ்சம் life style changes, salt restriction, உப்பு உப்பு டிபெண்டபுளாக இருக்குது பிபிலாம். உப்பு குறைச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பிபி குறையும். உப்பு, நல்ல ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, நல்லா நடந்தீங்கன்னா டெய்லி நடந்தால் நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் உள்ள டயட் எடுத்திங்கன்னா, மெடிடரேனியன் டயட், இந்த டயட் எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். என்பிஎல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. வெயிட் குறைஞ்சிங்கன்னா பிபி குறையும். இப்போ இன்றைக்கெல்லாம் ஒரு தம்பி பிபி பார்த்து, அவன் முப்பது வயசு, ஹைட்டையும் வெயிட்டையும் பார்த்துட்டு வானே, எண்பது இருக்குது. வெயிட் ஹைட்டு வந்து எண்பது சென்ட் நூற்றி எண்பது சென்டிமீட்ரு. அப்போ அவன் இருக்க வேண்டியது எண்பது கிலோ. வெயிட்டு பார்த்தா நூற்றி அஞ்சு கிலோ இருக்கான். அப்போ இருபத்தஞ்சி கிலோ எங்கே கொண்டு கொடுக்குறது? எப்படி கரைக்கிறது? அவ்வளோ ஈஸி இல்லை கரைக்கிறது. அதனால் நான்வெஜ்ஜை குறைக்கணும், அல்லது நிப்பாட்டணும். எப்போவாவது சாப்பிட்டுக்கலாம், அல்லது சாப்பாட்டையே குறைக்கணும், உப்பு சத்துக்கு உப்பை குறைக்கணும். இதெல்லாம் குறைச்சி அந்த வெயிட்டை குறைச்சிங்கன்னா நம்ம மாத்திரையை போட்டு பிபி எங்கே இருக்குன்னு பார்த்தா அது நூற்றி எண்பது நூற்றி இருபதில் இருக்குது. கீழே எண்பது இருக்க வேண்டியது நூற்றி இருபதில் இருக்குது. மேலே வந்து எவ்வளோ நூற்றி முப்பது சொன்னால் அது நூற்றி எண்பதில் இருக்குது. இதெல்லாம் தாங்குமா? முப்பது வயசில் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குது. அப்போ லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ நான் நாற்பத்தி ஆறு நாற்பத்தோரு வயசில் கிட்டத்தட்ட பதினாறாயிரம் பதினாறாயிரம் ஆப்ரேஷன் தானே பண்ணியிருந்தார். பதினாறாயிரம் ஒரு ஆப்ரேஷன் பண்ண ஒரு இருதய டாக்டருக்கு நாலு நாளைக்கு முன்னால் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போனார். அவருக்கு பிபி இருந்ததா என்னங்கிற விவரம் தெரில. அவர் லைஃப் ஸ்டைல்லாம் நல்லா தான் வச்சுருக்காராம். ஆனால் ஓவர் ஸ்ட்ரெயினும் பண்ணக்கூடாது. நமக்கு வேலை பார்க்க முடிஞ்சால் பார்க்கணும். அதுக்கு வர்ற வேலைலாம் ஏன் வேலை தான் போட்டு இழுத்து போட்டு செய்ய முடியாது. அது ஸ்ட்ரெஸ் இருக்குல்ல, மைண்டில் ஸ்ட்ரெஸ்ஸு, அது ஒரு முக்கியமான ஃபேக்ட்ரு. அது ஸ்ட்ரெஸ்ஸாக வேலை பார்த்தாலுமே பிரச்சனை. தூக்கம் சரியாக இருக்கணும். தூக்கம், ஆகாரம், உடல் உடற்பயிற்சி, இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒழுங்காக வாழணும்னா அப்படிலாம் முக்கியத்துவம் கொடுக்கணும். கொடுத்தோன்னா அவங்களுக்கு இந்த ஹைப்பர் டென்ஷனையுமே கண்ட்ரோலாக வச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்ட்ரோல் இல்லாத ஹைப்பர் டென்ஷன் தான் நான் சொன்ன காம்ப்ளிகேஷன்லாம் கொண்டு வரும். ஹைப்பர் டென்ஷனை கண்ட்ரோலாக வச்சா எல்லாருக்கும் வர்ற மாதிரி காம்ப்ளிகேஷன் நமக்கும் வரும். இல்லை அது கண்டுக்கல, எனக்கு ஒன்றும் இல்லை, தலை சுத்தெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு பிபிலாம் ஒன்றும் இல்லை, சும்மா அந்த ஆள் சும்மா எதுவும் மாத்திரை எழுதி கொடுத்துட்ருக்காரு அப்படி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா திடீர் திடீர்னு எங்கேயாவது பிரச்சனை வரும். அதனால் hypertension is a silent killer. போன மாதம்தான் ஹைப்பர் டென்ஷன் மந்த்துன்னு கொண்டாடினாங்க. கொண்டாடுறதுன்னு கொண்டாடி போகணும்னு வச்சு கொண்டாடுறதுக்கு அது அதை ஒரு அப்சர்வேஷன், ஒரு அதுக்குன்னு இம்பார்ட்டன்ஸை சொல்கிறதுக்காக வேண்டி. அதனால் ஹைப்பர் டென்ஷனுங்கிறது ஒரு முக்கியமான டயபெட்டிஸ், லைஃப் ஸ்டைல் டிசார்டர்லேயே diabetes, hypertension, cholesterol, heart disease இப்படி தான் வருது. அதனால் ஹைப்பர் டென்ஷனுங்க மேஜர் ஃபேக்டர் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஏஜுக்கு அப்புறம் நம்ம வந்து அதை கண்ட்ரோலில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இருந்தால் வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். லோ பிபியை வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
நன்றி, நன்றி டாக்டர் அவர்களே.